இலவச ஹிந்தி வகுப்பு, மெடிக்கல் சம்மந்தமான நிறைய நலத்திட்ட பணிகளெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம மக்களுக்கு எல்லாம் பயன்படுறது மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்கள் சஜித், அத்திபத்ரேஸ்வரி தேவி சேவா ட்ரஸ்டினுடைய சேர்மன் சஜித் பேசுகிறேன். எல்லாருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பார்த்திங்கன்னா நம்ம ட்ரஸ்ட்டு அத்திபத்ரே சேவா ட்ரஸ்ட்லேருந்து இந்த பொங்கல் விழாக்கு நிறைய நலத்திட்ட பணி, இலவச ஹிந்தி வகுப்பு, மெடிக்கல் சம்மந்தமான நிறைய நலத்திட்ட பணிகளெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம மக்களுக்கு எல்லாம் பயன்படுறது மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய ஒரு கண்ணுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் போயாச்சுன்னா, ஒரு நம்ம இப்போ பார்த்து டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி அதனால மெடிசன் எல்லாம் வாங்கிட்டு வரும்போது ஒரு 1500 2000 ரூபாய் வரும் நமக்கு. இப்போ நமக்கு வார 25ஆம் தேதி இந்த இயர் 2026இல் இந்த இயரில் மாதத்தில் நாலாவது ஞாயிற்றுக்கிழமை, மாதத்தில் நாலாவது ஞாயிற்றுக்கிழமைக்கு சாயங்காலம் 4லேருந்து 6 மணி வரை நமக்கு ட்ரீட்மெண்ட்டு வெறும் 30 ரூபாய்க்கு மெடிசனும் பண்ணி செக்கப்பும் பண்ணி விடுறாங்க. மெடிசனும் கொடுத்து செக்கப்பும் பண்ணி விடுறாங்க. எல்லா மாதமும் நாலாவது ஞாயிற்றுக்கிழமை நம்ம எங்கே வச்சுருக்கோம். அது நம்ம எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பத்மநாபபுரத்தில் அத்திபத்ரேஸ்வரி தேவி திருக்கோவிலில் அத்திபத்ரேஸ்வரி தேவி சேவா ட்ரஸ்ட்டு நடத்தும் இந்த ஒரு பெரிய ஒரு விஷயம் எல்லாருக்கும் பயன்படும். நம்ம மக்கள் எல்லாரும் இதில் கலந்து நல்ல ஒரு பார்வை கிடைத்தால் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நம்ம டிஸ்ட்ரிக்கும் நல்ல ஒரு பார்வை கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யம். இது எல்லா இடமும் போய் தெரிய வேண்டும். எல்லாரும் வந்து கலந்து கொண்டுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் எல்லாருக்கும் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அத்திபத்ரேஸ்வரி தேவி சேவா ட்ரஸ்ட்டில் இலவச ஹிந்தி வகுப்பு இப்போ நமக்கு ஒரு 70 குழந்தைங்க படிக்கிறாங்க. போன வாரம் அதில் ஒரு 15 குழந்தைங்க எக்ஸாம் எழுதியிருக்காங்க. நல்ல மார்க்கு, ஒரு 7 குழந்தைங்க 95% நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. கல்வியாக இருந்தாலும் சரி தான், நமக்கு ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும், மருத்துவமாக இருந்தாலும், காலேஜுக்கு ஃபீஸு கட்டுற உதவித்தொகை, இது எல்லாமே நம்ம ட்ரஸ்ட்லேருந்து பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறோம். எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி மேலும் மேலும் நம்ம எல்லாருக்கும் சில பல விஷயங்கள் இப்போ பண்ணுறதுக்கான சில விஷயம் பார்த்துட்டு இருக்கிறோம். தொழிலுக்கு எல்லாருக்குமே ஒரு தொழில் கொடுத்து அவங்களுக்கு ஒரு இன்கம் வர்றது மாதிரியும், ஒரு அத்தி அரிசின்னு சொல்லி ஒரு அரிசி விஷயம், அரிசி வியாபாரம் பண்ணுற மாதிரியும் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஒரு பயன்படுற மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். மேற்கொண்டு எல்லாருக்குமே பயன் கிடைக்கும். எல்லாருக்கும் இந்த அத்திபதிரேஸ்வரி அம்மனுடைய அருள் கிடைக்குமாறு நான் அம்மனை வணங்கி கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.